டெய்லியுமே ஒன்று மிளகு ரசம் இல்லைன்னா கொள்ளு ரசம் ரெகுலராக ரசம் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நமக்கு வேற என்ன உணவில் ஆட் பண்ணலாம், எனக்கு ஆல்ரெடி வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அடிக்கடி எனக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க கஷாயம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது துளசி கஷாயமாக இருக்கலாம், இல்லை ஆடாதோட கஷாயமாக இருக்கலாம், நமக்கு முன்னாடியே நம்ம பழகுன நிலவேம்பு கஷாயமாக கூட இருக்கலாம். எனக்கு ஆல்ரெடி அல்சர் இஷ்யூ இல்லை, கேஸ்ட்ரிக் இஷ்யூ இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த கஷாயம் ரெகுலராக ஒரு 15 ml குடித்தா ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்கு முன்னாடி. இல்லை எனக்கு அல்சர் இஷ்யூ இருக்குன்னா உங்களோட டாக்டரோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த கஷாயம் குடிக்கிறது அட்வைசபிள். ஸோ இந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு இந்த குளிர்காலத்தில் வர நோய்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இது வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குன்னா கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.